திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணிவேரை பதம் பார்ப்பதற்காக இங்கே நாம கூடியிருக்கோம். இதுல ரெண்டு பேர் எப்படி அவுட் ஆஃப் the வே போய் கோபாலபுரம் குடும்பத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்பர் ஒன் ஃபேமிலியை பாதுகாக்கிறதுக்காக முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஒன்னு எங்கூருக்கார் சட்ட அமைச்சரா, அவருக்கு சட்டம் தெரியுமான்னு எனக்கு தெரியல. இந்த ஜாஃபர் சாதிக், நீங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ரெண்டு ஜாஃபரும் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சவப்பெட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள். யாரு? ஒன்னு ஜாஃபர் சாதிக், இன்னொன்னு ஜாஃபர் சேட். போலீஸுக்கு உள்ள இருந்த கிரிமினல், வெளியில இருந்து பண்ணி கொண்டிருக்கிற கிரிமினல். இங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க? யாரோ வில்சனா, அது வில்சன்னா வில் டாக்டரா தெரியாது எனக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்வால்வ் பண்ணினா அவர் என்னவோ நடவடிக்கை எடுப்பாராமே. நான் சொல்றேன், the first family of D M K is totally involved in this issue. எழுதிக்கோ, ரெக்கார்டு பண்ணிக்கோ, என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ எடு. ஏன்னா நான் சொல்லல, அந்த கிரிமினலே சொல்றான். நீங்க கிரிமினல்னு சொன்னா எல்லாருமே கிரிமினல் தானேன்னு தப்பா நினைக்கப்படாது. நான் இப்ப சொல்ற கிரிமினல் ஜாஃபர் சாதிக். அவன் நேத்து என்ன சொல்லியிருக்கான்? நான் வண்டியில திமுக கொடியை கட்டிக்கிடுவேன். நீங்க இப்ப தமிழ்நாடு போலீஸ் இங்க எல்லாரும் இருக்காங்க, எல்லாரையும் விட நம்ம ஐயா டிஜிபி இருக்கார். ஏன்னா ஐயான்னு சொன்னாதான் அவங்களுக்கு புரியும். நீங்க இப்ப ஏட்ட ஐயா கிட்ட இன்ஸ்பெக்டர் பேசினா ஏட்ட ஐயா எப்படி ரியாக்ட் பண்ணுவார்? ஐயா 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 ஐயா, அவ்வளவுதான் கம்யூனிகேஷனே. அதனால நம்ம டிஜிபி ஐயாவுக்கும் ஒரு கேள்வி இருக்கு, எங்க ஊர் ரகுபதி அண்ணனுக்கும் ஒரு கேள்வி இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் இதுல இன்வால்வ்டா இல்லையா? இப்போ முதல்ல இந்த ஜாஃபர் சாதிக்கு கஞ்சா திருடன், அப்புறம் வீடியோ திருடன் இல்லையா? வீடியோ பைரசி, போலி வீடியோக்கள் ரெக்கார்டு பண்ணி விற்கிறது அவன் வேலை. ஆனா இந்த கஞ்சா திருடன் வீடியோ திருடன்ட்ட இப்ப இருக்கிற சொத்து எவ்வளவுன்னு என்சிபி அதிகாரி சொல்லியிருக்கார், அஞ்சாயிரத்தி இருநூறு கோடி. இந்த அஞ்சாயிரத்தி இருநூறு கோடிங்கிறது இந்த பதினேழு வருஷத்துக்குள்ள. அதனாலதான் ஸ்டாலின் ரொம்ப மதிக்கிறார். இப்ப நம்மள மிஞ்சினவனா இருக்கானே அப்படின்னு. இவ்வளவு பணம் அவன் எதுல சம்பாதிச்சிருக்கான்? ட்ரக்ல, போதைப் பொருள் கடத்தல், அதுவும் போதைப் பொருள் உற்பத்தி செய்வதற்கான வேதிப்பொருளை கடத்தி.
நீங்க நம்ம டிஜிபி ஐயா இருக்கார்ல, அவருக்கு ஒரே ஒரு குவாரல் தான். என்சிபியில அதோட விலை மதிப்பை கூட சொல்லிட்டாராம். ஒரு கிலோ ஒன்றரை கோடின்னு சொன்னாராம். இவர் சொல்றாரு இல்லையே ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் தானே. என்னவோ இவர் வாங்க போற மாதிரியும் அவர் விற்க போற மாதிரியும். ஏயா மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கடத்தி இருக்கான்னா அது உண்மையா இல்லையா பதில் சொல்லணும் ஒரு டிஜிபி. அதை விட்டு விட்டு விலைய கூட சொல்லிட்டாரு. இது என்ன மாடு பேரமா பண்ணிட்டு இருக்கோம்? இல்ல அவர் டிஜிபி வாங்க போறாரா, என்சிபியில விற்கிறாங்களா? இல்ல, அதோட மதிப்பு சொல்லியிருக்கார், அதுல என்சிபியில கூட சொல்லிட்டாராம். நீங்க இவன் பிறவி குற்றவாளி, ஹிஸ்டரி ஷீட்டட் ரவுடி. யாரு? இந்த ஜாஃபர் சாதிக்கு. அப்புறம் ஜாஃபர் சேட்டுக்கு அப்புறம் வரலாம். அது நிறைய கேசட் நம்ம மாநில தலைவரே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி தூத்துக்குடி எம்பியோட ஜாஃபர் சேட்டு பேசின கேசட்லாம் நானே கேட்டிருக்கேன். நல்ல வேளை இவனை டிஜிபி ஆக்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணா ஒரு புண்ணியமா தடுத்துட்டான். யார? இந்த ஜாஃபர் சேட்டை. நீங்க இவன் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து கஞ்சா கடத்தல், ரெண்டாயிரத்தி பதிமூணுல புழல் சிறையில இருந்தவன் இவன். அப்போ ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்ப நீங்க தானே ஆட்சி பதினாலு வரை. சோ இவரோட ஹிஸ்டரி தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் குடும்பம் அவரை குடும்ப உறுப்பினராக்கிறது. இப்ப ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ சோசியல் மீடியால ஜாஃபர் சாதிக் பற்றி புகழ்ந்து போட்டிருந்தா பதிவு நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன். அட கட்சிக்காரன் போட்டாங்க, இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடலாம். உங்கள் வீட்டு பெண்கள் பதிவு போடுறாங்களே எப்படி? இப்ப ஒண்ணும் இல்ல, மங்கை பட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்து அவங்கள முத இடி வந்து கைது பண்ணா போதும். ஏன்னா என்சிபியில கைது பண்ண முடியாது. என்னடா இவன் இப்படி பேசுறானே, நான் சட்டம் தெரிஞ்சதுனால பேசுறேன். ரெண்டு கிராம் கிட்டாமின் வச்சிருந்தாலும் கைது பண்ணலாம், கஞ்சா வச்சிருந்தாலும் கைது பண்ணலாம், வாங்கினா கைது பண்ணலாம், வித்தா கைது பண்ணலாம். அந்த பணத்துல படம் எடுத்தா கைது பண்ண முடியாது, என்சிபியால கைது பண்ண முடியாது. ஆனா யாரால முடியும்? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால முடியும். இடிக்கு தான் இப்ப டெல்லியில ஒரு ஆபீஸ்னா சென்னையில ஒரு ஆபீஸ் போடுற நிலைமை வந்துடுச்சு. என்ன? அதனால ரெண்டாயிரத்தி பதிமூணுல போதைப் பொருள் கடத்தலுக்கு கைது செய்யப்பட்டு புழல் சிறையில இருந்தவன், பத்தொன்பதுல சென்னையிலையும் மும்பையிலையும் ஜெயில இருந்தவன். எதுக்கு? முப்பத்தெட்டு கிலோ கெட்டமின் மலேசியாவுக்கு கடத்தினதுக்காக. முப்பத்தெட்டு கிலோன்னா அது ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் கிட்ட வரும். ஆகவே இந்த மாதிரி ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தியதற்காக சிறையிலே இருந்தவனுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலாறு பிரிவு மாவட்ட இணை செயலாளர் பொறுப்பு கொடுத்தது தப்பா இல்லையா? சரி, இப்போ என்சிபியில என்ன சொல்லியிருக்காங்க? மங்கைன்னு ஒரு படமா, எனக்கு தெரியாதுங்க, இந்த சினிமா ஃபீல்டுல ஜாஸ்தி நம்ம வா ஈடுபாடு செலுத்துறது இல்லை, நேரம் இல்லை. இந்த கோவில்களை கொள்ளையடிக்கிற கொள்ளக்காரன், கோவில்ல மந்திரியா இருந்துங்கன்னு அறநிலைத்துறையில நம்ம நாலு மாவடி மோகன் சி லாசரஸ் மாதிரியா அல்லேலுயா அல்லேலுயான்னு கோஷம் போடுறவன், இவனுங்களை பாக்குறதுக்கே நேரம் பத்தல, அதனால சினிமாவுக்கு போய் கவனம் செலுத்தல. அந்த மங்கை படத்தும் ப்ரொடியூசர் யாருன்னு எனக்கு தெரியல. யாருங்க? பாத்தீங்களா, நீங்க எல்லாரும் சொல்றீங்க, நான் சொல்லல. அதனால ரகுபதி அண்ணன் கேஸ் போடுறதுன்னா வில்சன் மூலமா, நல்ல வக்கீலா வச்சுக்கோங்கடா, வில்சன்லாம் வேண்டாங்கிறேன் நான். என்ன வில்சன் மூலமா கேஸ் போடுறதுன்னா ராஜா மேல போடக்கூடாது, இத்தனை பேர் மேலையும் போடணும். அப்ப இந்த படம் எடுத்ததுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான், ஜாஃபர் சாதிக்கு முழு தொகையும் பைனான்ஸ் பண்ணவன் அவன். அந்த முழு தொகையும் எந்த பணம் அதுல உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு? Drug money. You are anti social element. D M K's first family is an anti social element இல்லையா? ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு இந்த கவலை வேண்டாம். உங்க அப்பன் தான் தமிழனை குடிக்க வச்ச தமிழ் குடி கெடுத்த நபர் மு கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு. குடிக்காத தமிழனை குடினா என்னன்னு தெரியாதவன குடிக்க வச்சு குடிகெடுத்த குடும்பம் யாரு? ஸ்டாலினோட குடும்பம். அவங்க அப்பா தான் தமிழனை குடிகாரனாக்கின ஒரு குடிகெடுத்த நபர். தமிழ் குடும்பத்துக்கு கேடு விளைவித்த முதல் குடி கருணாநிதி குடி. அவ்வளவு மோசமான குடும்பம், தமிழனை குடிக்க வச்சவன். நான் கேட்கிறேன், ஐம்பதனாயிரம் கோடி டாஸ்மாக் வருமானம், அப்படியும் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி டிபிசிட் பட்ஜெட்ல. ஆனா குஜராத்ல டாஸ்மாக் வருமானமே கிடையாது, சர்ப்ளஸ் பட்ஜெட். நீ ஆள தெரிஞ்சவனா அவங்க ஆள தெரிஞ்சவங்களாங்க. ஆகவே குடி கெடுத்த ஒரு குடும்பம் மீண்டும் நம் தலைமுறைகளை கெடுத்துக் கொண்டிருக்கிறது. அவங்க கட்சிக்காரன் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ வித்திருக்கான். இன்னைக்கு என்சிபியோட அக்கவுண்ட் படி ஐயாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் இருக்கு அவனுக்கு. அதுல அவன் என்ன சொல்லியிருக்கான், அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் சினிமா உலகத்திற்கு கொடுத்திருக்கேன், திரையுலகிற்கு. நீங்க ஒண்ணு மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ராஜாவை பத்தி மோசமா பேசினாலும் ராஜராஜ சோழனை மோசமா பேசினாலும் அவன் இந்த போதைப் பொருள்ல சம்பாதிச்சிருப்பான்னு அர்த்தம். அவன் அமீரா இருக்கலாம், அமீர்னா பணக்காரன், இந்த போதைப் பொருள்னால பணக்காரனாயிருப்பான்னு சொல்ல வந்தேன். அவன் அமீரா கூட இருக்கலாம். அதனால அவன் என்ன ராஜாவையும் ஏசுறான், ராஜராஜனையும் ஏசுறான், அதுக்காக சொன்னேன். என்ன ஆகவே நாம இன்றைக்கு தமிழ்நாடு எதிர்கால சந்ததி, அன்னைக்கு நம்முடைய குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் யார் அவரு? யார் அவரு? ஆ, இன்னொரு தரம் சொல்லுங்க, நம்ம குடும்ப மூத்த உறுப்பினர். அவர் மேடையில பேசுறத சொல்றார், ஒரு ஒரு தாய்மாரும் பெரியவர்களும் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்? இந்த போதையினால ஒவ்வொரு குழந்தையும் பள்ளிக்கூடம் போற குழந்தை, யாரோ ஒரு ப்ரொஃபசர் எனக்கு முன்னாடி பேசியிருந்தார், வீர திருநாவுக்கரசர் சார், என்ன வாங்க. நீங்க குழந்தைகளை எதிர்காலத்தை கெடுக்கிறதுக்கு ஒரு ஆட்சியா? அதை சொன்னாக்க உடனே கேஸ் போடுவேன்னு பில் சன்னா பில் டாட்டரா அவனை விட்டு மிரட்டுறதா? அதுக்கப்புறம் நம்மளா சொல்றோம் திமுகவோட தொடர்புன்னு இல்ல. அந்த ஜாஃபர் சாதிக்கே என்ன சொல்லியிருக்கான், நான் திமுக கொடியை கட்டிக்கிட்டு போவேன் சொல்லியிருக்கான வண்டியில. திமுக கொடியை கட்டிக்கிட்டு போனா இந்த போலீஸ்காரங்க என்ன ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. இப்பதான் டிஜிபி பதில் சொல்ல வேண்டியிருக்கு நமக்கு. ஐயா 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 ஐயா, என்ன அவன் சொல்லியிருக்கான், நான் குற்றம் சாட்டல டிஜிபிய, நல்ல மனுஷன் பாவம், அகட விகடம் இல்லாத ஆளுங்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு போலீஸே திமுகவோட அப்பண்டேஜா மாறி போச்சு. இலவச இணைப்பு, தமிழ்நாடு போலீஸ திராவிட முன்னேற்ற கழகத்தின் இலவச இணைப்பா மாத்தினவரே நம்ம ஐயா. அவர் சொல்றாரு, இவரு ஜாஃபர் சாதிக்கு என்னவோ சிசிடிவி கேமரா கொடுத்தானமே, அப்படியா? அந்த சிசிடிவி கேமரா வாங்கினதுக்காண்டி அவனுக்கு ஒரு பரிசு கொடுத்து இவர் போட்டோ எடுத்துட்டாராம். ஓ, அவன் எடுத்துட்டானா, சரி. ஆனா என்ன சொல்றான் ஜாஃபர் சாதிக்கு, நான் திமுக கொடியை கட்டி கொண்டு போவேன் வண்டியில, என்ன யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஓ, இப்ப போதைப் பொருள் கடத்துறவன் ஏற்கனவே இந்த பணத்தை விற்கிறவன்லாம் பண்றான்னு நான் சொல்லி இருக்கேன்.
இவங்க ஆளுங்கட்சி கொடியை கட்டியிருந்தா காவல்துறை அவனை சோதனையிடாதா? அப்ப காவல்துறை இதுக்கு உடந்தையா இருந்திருக்குன்னு சொன்னா தப்பா? அது மட்டும் இல்ல, இவர் கமிஷனரா இருந்தார். நம்ம ஐயா டிஜிபி கமிஷனரா இருந்தார். கமிஷனரா இருக்கச்ச ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுடைய நலனுக்காக செயல்படுற ஒரு அமைப்பு, நான் அமைப்பு பேரை சொல்லல, அவங்க போய் எங்க அமைப்புக்கு கமிஷனர் வந்து தலைமை தாங்கணும் நிகழ்ச்சிக்குன்னு கேட்கறாங்க. மூணு நாள் அந்த அமைப்பு யாரு, அந்த அமைப்பு பின்னணியில யார் இருக்காங்க எல்லாம் விசாரிச்சு அப்புறம் ஒத்துக்கிட்டார். அந்த அமைப்பை சேர்ந்தவங்க என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்னேன், கமிஷனர் பண்ணது கரெக்டு. ஏன்னா யாரோ ஒருத்தரோட நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டா அவங்க யாரு, அவங்க ஆன்டிசிடென்ட்ஸ் என்ன, இதெல்லாம் விசாரிச்சுட்டு தான் கமிஷனர் ஒத்துக்கணும்னு. ஆனா அது ஜாஃபர் சாதிக்கு பொருந்தாதா? யோசிச்சு பாருங்க. அவர் சொல்றாரு அது என்சிபி விலையை கூடுதலா சொல்லிட்டாங்க. சரி கொஞ்சம் குறைச்சிக்குங்க, ஐயாயிரம் கோடி வேணா நாலாயிரத்தி எண்ணூறு வச்சுக்குவோம். அதே மாதிரி அவருக்கு நீங்க இன்னைக்கு சிசிடிவி கேமராவை திருப்பி கொடுத்தா சரியா போச்சா? அந்த ஆள் சொல்லியிருக்கான் அறுநூற்றி ஐம்பது கோடி திரையுலகத்தினருக்கு கொடுத்திருக்கேன் நான். ஆகவே they are well entrenched in D M K administration. D M K கட்சிக்கு மட்டும் தொடர்பில்லை, இந்த ஹோல் நிர்வாகத்துக்கு. அதுக்கு உதாரணமே நம்ம டிஜிபி தான். அவர் அவருக்கு பக்கத்தில் நிற்கிறார், போட்டோ எடுத்துக்கிறார். ஏதோ மகாத்மா காந்தி பக்கத்தில் நின்று போட்டோ எடுத்துக்கிட்ட மாதிரி.